தமிழ்நாடு குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது மாநில மையம் திருச்சி கோவை மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை பாரதியார் பல்கலைக்கழக வேதியியல் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் முனைவர் இளைஞலியல் அவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழக விதிகளுக்கு மீறாகவும் தொடர்ந்து செயல்படுகிற சாதிய வன்மத்தோடும் ஆணவத்தோடும் தொடர்ந்து பல்கலைக்கழகத்தின் நிதியை முறைகேடில் ஈடுபட்டு துணைவேந்தர் கனவில் மிதக்கக்கூடிய பல்கலைக்கழக பதிவாளர் ராஜவன் அவர்கள் பேராசிரியர் இளைஞரன் அவர்களை சாதிய வன்மத்தோடு துறைத்தலை பதிலிருந்து விலகுவதற்கு அடியாட்கள் அழைத்து கொண்டு அவருடைய அறைக்கு சென்று உடனடியாக நீங்க வந்து அறையை காலி செய்ய வேண்டும் துறைத்தலை தலைப்பதிலிருந்து விலக வேண்டும் என்று அடாவடித்தனத்துடன் சாதிய ஆணவத்துடன் மிரட்டி அப்படி நீ விலகவில்லை என்றால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று மிரட்டி சென்றிருக்கிறார் ஆகவே பல்கலைக்கழகத்து சேலம் பெரியார் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே நிதி முறைகளில் ஈடுபட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதிவாளர் ராஜவள் அவர்கள் விதிகளுக்கு மேராக அதிகார மனப்பான்மையோடு சாதி ஆணவத்தோடு பாரதியார் பல்கலை துணைவேந்தராகும் என்ற கனவில் தனக்கான ஒரு ஒரு வட்டத்தை உருவாக்கி எஸ்சிஎஸ்டி பேராசிரிகளுக்கு எதிராக தொடர்ந்து வன்முறையிலும் பராஜரித்து ஈடுபட்டு செயல்பட்டு வரக்கூடிய பதிவாளர் ராஜவன் மீது காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது இன்னும் நடவடிக்கை இல்லை ஆகவே தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறையும் பாரதியார் பல்கலை நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் நீக்கினால்தான் பல்கலைக்கழகம் உறுப்பிடம் ஆகவே தொடர்ந்து விழிப்புறல் இருக்கக்கூடிய சாமானிய பேராசிரியர் பெருமக்கள் குறிப்பாக பட்டியலை சேர்ந்த பேராசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அந்த வகையில் தொடர்ந்து பண உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு மனசூலில் இருக்கக்கூடிய பேராசி இளைஞர் நீதி கேட்டு இன்றைய தினம் தமிழ்நாடு தேவேந்திரகுளம் மத்தியமால அரசு சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே ஆகவே நீதிமன்றம் உத்தரவு வழங்கி இருக்கிறது அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஆகவே காவல்துறை அவர் மீது எஸ்சி எஸ்சி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர் கைது செய்ய வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் அவர் மீது அந்த பதவியில் வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக மற்ற பேராசிரியர்கள் மீது எஸ்சிஎஸ்கி பேராசிரியம் தொடர்ந்து சாதிய முன்புடன் ஈடுபடுகிற நிதியை முறைகேடு செய்கிற சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு முறைகேடாக வழியில் வந்த பதிவாளர் ராஜவேள் அவர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு உயர்கல் தெரிய பணியிட பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு குல மத்திய வாழ் சங்கம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது கேட்டுக்கொள்கிறது